சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லதையே நினைக்கிறோம், நல்லதையே செய்யறோம், நமக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குதே. ஆனா நீ தினம் தானே இதான் சொல்ற, நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, உங்களுக்கு நல்லதாவே நடக்கும்னு சொல்ற. ஒரு நாள் நடக்கலையேம்மா. அதாவது எல்லாத்தையும் நல்லதாவே நினைக்கிறோம், நமக்கு இது வரைக்கும் நல்லது நடக்கலன்னு நினைக்கிற பட்சத்துல கெட்டதை நினைச்சு மத்தவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து மத்தவங்களுக்கு எப்பவுமே கெடுதலவே செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா அவங்களுக்கு பெரிய துன்பங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு வந்து சங்கடங்கள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனா இது நிரந்தரமா இருக்காது. அவங்களுக்கு கெட்டது பண்றாங்க பாத்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா அவங்களுக்கு நிரந்தரமான துன்பங்கள் தான் வந்து சேரும். இதை மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் வந்து டெம்பரரியான ஒரு விஷயம். வந்து கடினமா படிக்கிறோம், எக்ஸாம்ல வெற்றி அடைகிறோம், நல்ல ஒரு வேலைக்கு போறோம், டிப்டாப்பா இருக்கும். அதே மாதிரிதான் இந்த சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதனைகளாக மாறக்கூடிய காலம் கூடிய வரையில வரும். எல்லாருக்கும் ஒரு நாள் இந்த சோகங்கள் மறையதான் செய்யும். அதற்காக தான் நான் தெய்வத்தை நம்புங்க. யாரையோ நம்பி எங்கேயோ போய் எவ்வளவோ விஷயங்களை இழந்துட்டோம். இனியும் அந்த தப்பு செய்ய வேணாவே. அதாவது கண்ணுக்கு முன்னாடி சுத்துற இந்த சூழ்ச்சி உலகத்துல மனுஷ மக்களை நம்புறதுக்கு பதிலா நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லி ஒரு தெய்வம் இருக்கு இல்லையா, அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு போவோமே. நமக்கு தெரியும்ல, ஆஹ் எனக்கு ஒரு கஷ்டம் வந்தப்போ இந்த சாமியை கும்பிட்டேன்பா, ஒரு நல்லது ஒரு மாற்றம் வந்துச்சு. எனக்கு கஷ்டம் வந்துச்சுனாக்கா நான் என் குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யும்பா, நல்லது ஒரு மாற்றம் வந்துச்சு. எனக்கு கஷ்டம் வந்துச்சுனாக்கா நான் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யும்பா, அவர் ஏதோ ஒரு வழி காட்டுவார். இப்படி எந்த தெய்வங்கள் நமக்கு துணையா வரும்னு நினைக்கிறோமோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும், தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த நாளும் கிழமை, இந்த நாள் இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, இந்த நாள் இந்த தெய்வத்தை இப்படி வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் உங்களுடைய வழிபாட்டுக்கு பலம் சேர்க்கக்கூடியது. உங்க வழிபாட்டை சீக்கிரமா நிறைவேற்றுறதுக்கான வழியை தேடி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். புரியுதுங்களா? அதனாலதான் இன்னைக்கு வந்து இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, இப்படி வழிபாடு செய்யுங்கன்னு நம்ம சொல்றோம். புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செஞ்சா தப்பு கிடையாது. சந்தேக கண்ணோட எந்த தெய்வத்துக்கிட்ட போனாலும் சரிங்க, சந்தேக கண்ணோட அந்த தெய்வமே இறங்கி வந்தாலும் சரி, உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது கையில நிக்காது. சரி, அது ஒரு புறம் இருக்கு. சிம்ம ராசிக்காரங்க படாத கஷ்டம் இல்லை, படாத அசிங்கம் இல்லை, அவமானம் இல்லை. இது நாள் வரைக்கும் நம்மளும் போராடி போராடி பார்க்குறோம், இன்னைக்கு சரியாகும், நாளைக்கு சரியாகும். ஆனா வாழ்க்கையே முடிஞ்சா கூட இந்த பிரச்சனைலாம் சரியாகாது போலயே, நான் ஒரு நாள் நிம்மதியா தூங்க மாட்டேன் போல, நிம்மதியா சாப்பிட மாட்டேன் போல. இதெல்லாம் நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள். இதுக்கு எந்த தெய்வம் நமக்கு பதில் சொல்லும்? நீங்க என்னையும் கேட்கலாம், நீங்க உங்களுடைய தெய்வத்தையும் கேட்கலாம். அந்த தெய்வம் உங்களுக்கு பதில் சொல்றாங்களா இல்லையோ, ஆனா ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு வந்து ஒரு வழி காட்டுவாங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? கஷ்டப்படுறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க, இந்த கஷ்டத்துலயுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யறீங்க, இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கஷ்டங்கள் காணாம போகும். உங்களுக்காக அந்த தெய்வத்துக்கிட்ட நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன். அது எதுவா வேணா இருக்கட்டும். சிம்ம ராசி, சிம்ம ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்குமே அவனுடைய கஷ்டங்கள் எல்லாமே கரைந்து போக வழிகாட்டுங்க. கோடான கோடி தேவர்களும் அருள் புரியுங்க. இவருடைய கஷ்டங்கள் இப்படியே தொடர்ந்துச்சுன்னா இவங்க வாழ்க்கை அப்படிங்கிறது பொய்யா போகாதா? உங்களுக்காக மனசார நான் அந்த தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. இது ஒரு புறம் இருக்க, இந்த நாள் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த நாளிற்கான வழிபாட்டின் பலன் என்ன தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை எல்லாரும் கட்டாய பெண் தெய்வத்துடைய வழிபாட்டு தான் ரொம்ப அதிகமா செய்வோம். அந்த வகையில இந்த நாள்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். செவ்வாய் அப்படின்னாவே பூமிக்காரகன், ரத்தக்காரகன் பெயர் எடுத்த நவ கிரகங்கள்லயே ரொம்ப முக்கியமான கிரகம் தான் செவ்வாய் பகவான். ஒருத்தருக்கு நிலபலம் அமையணும், சொத்து சுகம் சேரணும், சொத்து பிரச்சனை தீரணும், இல்ல சொத்துக்களால பிரச்சனை இருக்கு அப்படின்னா இவருடைய அனுகிரகம் பலமா இருந்தா சொத்து சேர்க்கை இருக்கும். வீக்கா இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட சொத்து பத்துக்கள் உங்ககிட்ட இருந்தாலும் சரி, அதை சண்டை சச்சரவுன்னு உங்க கையை விட்டு போகிறது தான் பார்க்கும். ஸோ இவர் வலுவா இருந்தா வெற்றிகள் உண்டு, சொத்து பத்து உண்டு, நல்ல செல்வாக்கு உண்டு, செல்வ நிலையில மேன்மை உண்டு. அந்த வகையில செவ்வாய் பகவானுக்கு அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமான வழிபாடு செய்ய நீங்க கேட்ட வரங்கள் கிடைக்கும். இப்ப நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்னங்க, நம்ம அப்பா அம்மா கிட்ட ஒரு உதவி கேட்டாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு உதவி கேட்டாலும் சரி, இல்லை தெய்வங்கள்கிட்டயே போய் நம்ம வேண்டுதலை வச்சாலும் சரி, நினைச்சது நிறைவேறணும். இன்னைக்கு நம்ம நினைக்கிறது நடக்கணும், இப்படி ஒரு எண்ணம் தோன்றுறது இல்லையா? அப்படி நம்ம நினைச்சது நிறைவேறதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடுமே ஒரு பலம் தாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான வேண்டி எந்த வழிபாடு நீங்க செஞ்சாலும் சரி, எப்படி விரதம் இருந்தாலும் சரி, அது பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா அது நிச்சயமா உங்களுக்கு பலன் தரும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான வழிபாடு செய்யற மாதிரி தான் துர்க்கையம்மனுடைய வழிபாட்டுக்கும் பைரவருடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இந்த செவ்வாய்க்கிழமை கருதப்படுது. அதெல்லாம் இருக்கட்டுமா, நான் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுக்கிறேன், அவரை நான் எப்படி வழிபாடு செய்யணும் இதை மட்டும் சொல்லிடு அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு, செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் வீடு, நிலம், சொத்து இதுக்கெல்லாம் காரணமான கிரகம்.
இவர் வழிபாடு செஞ்சினாக்க வீடு மனை யோகம், வண்டி வாகன யோகம் அமையும். அதை விட முக்கியமானது செவ்வாய் பகவான் என்ற ரத்தம் தொடர்பான நோய்களுக்கு காரணகர்த்தா. உடல் வலிமை, தைரியம், இது எல்லாமே இவர் நமக்கு வலுவா இருந்தா மட்டும்தான் நமக்கு வலுவா இருக்கும். ஏன்னா இவர் வந்து அங்கக்காரகன்னு சொல்றது காரணமும் இதுவேதான். ஸோ செவ்வாய் பகவானை முருகப்பெருமானின் திருநாமங்கள்ல ஒன்றான குமாரன் அப்படின்ற நாமத்தால குறிப்பிடுவதும் இருக்கு. ஸோ மனித உடல முகம், ரத்தம், சுரப்பிகள், கல்லீரல், இடது காது, எலும்பு, இதற்கெல்லாம் சத்துக்களை கொடுக்கக்கூடியவரே இந்த சனீஸ்வர பகவான் தான். ஸோ இதனால செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து அவருக்குரிய அதி தேவதையான முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுனால செவ்வாய் கிரகத்தால ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே முற்றிலும் நீங்கும். அதே போல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சொல்றியா, அது எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் தெரியுமா? செவ்வாய் ஓரையான காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த நேரத்துல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்குன்னு சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்க வீட்டு பூஜை அறையில அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு தெய்வங்களுக்கு எல்லாமே தீப தூப ஆராதனை காட்டிக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய வீட்டு பூஜை அறையில சர்க்கோண கோலமிட்டு அதன் மீது ஆறு நெய் விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. என்ன நீங்க அந்த தெய்வத்துக்கிட்ட கேக்குறீங்களோ அதை அந்த விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால ஆறு முகங்களாக அந்த முருகப்பெருமான் எழுந்தருளி உங்களுக்கு அருள் செய்வார். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக இரண்டே ரெண்டு வாழைப்பழம், இல்லைன்னா சர்க்கரை கலந்த பால், இப்படி சிம்பிளான நெய்வேத்தியத்தை கூட அந்த முருகப்பெருமான் ஏத்துப்பார். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில ஆறு வாரங்கள் செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா நீங்க நினைச்சதும் நடக்கும். இது முருகப்பெருமான் கொடுக்கக்கூடிய வாக்குன்னே வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்ங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்க. இதை விட இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்கு. இந்த தீபம் ஏற்றோம் இல்லையா, அது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது பூஜை அறையில எரியணும். இதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த தீபம் ஏத்துறதுங்கிறது நெய் தீபமா இருக்கலாம், இல்ல வந்துட்டு நல்லெண்ணெய் தீபமா இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ரெண்டுமே பூஜைக்கு உகந்த தெய்வம் தான். சரிங்களா? ஸோ நீங்க கேட்டதை அந்த முருகப்பெருமான் கொடுக்கட்டும். வேலுண்டு மயிலுண்டு, அந்த முருகப்பெருமானுடைய கருணை உண்டு, நம்முடைய சிம்மத்திற்கு சிறப்பும் உண்டு. வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? அட என்னம்மா நீ பாட்டுக்கு அப்படி இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி இழுத்துட்டு வந்துடுறியே, இதெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த நாளுக்கான பலன்களை கூட பார்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. தெய்வத்தை எப்படி வேணா வழிபாடு செய்யலாம், இப்படிதான்றது கிடையாது. இப்படி செய்தால் இன்னும் சிறப்புன்னு தான் நான் சொல்லி கொடுக்குறேன். தவிர்த்து நீங்க வந்து உங்க இஷ்டம் போல வழிபாடு செய்யுங்க. தெய்வத்துக்கிட்ட ஒரு இதுவுமே கிடையாது. இப்போ பிள்ளைகள் வந்து நம்ம மேல பாசம் காட்டுறாங்க, இல்ல நாம வந்து அப்பா அம்மா மேல பாசம் காட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வரைமுறை இருக்குங்களா? ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லாத பாசம் வச்சிருக்கோம். ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி தழுவி அப்ப என்ன உன்னை பிடிக்கும்னு சொல்லி வெளிப்படையா பேசுற ஒரு பாசம் இருக்கும். ஆனா அந்த இரண்டு பாசங்களுக்குமே மதிப்பு ஒண்ணுதாங்க.
அந்த வகையில இந்த நாள் சிம்ம ராசிக்கு பா இப்பதாங்க கொஞ்சமா ஒரு மாதிரி ஓகேங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க உணரக்கூடிய அளவுக்கு இந்த நாள் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, வெற்றிவேல் துணை உண்டு. அதே மாதிரி வாழ்க்கை துணையால எதிர்பாராத பொருள் சேர்க்கை வாய்ப்பு உண்டு. குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிரிகளின் சூழ்ச்சிகளை எளிதில் முறியடிப்பீங்க. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நல்லபடியான ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த நாள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்யற மாதிரியே சிவபெருமானை வழிபாடு செய்வதனாலையும் மகிழ்ச்சி உண்டு. இதே மாதிரிதாங்க குடும்பத்துல ஏற்படுத்த குழப்பங்கள் எல்லாமே மறையுது. தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாமே விலகி நிம்மதி அடைய போறீங்க. முடங்கி போன தொழில் கூட இன்னைக்கு முன்னேற்றம் பெறும். அரசு பணிகள்ல நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், வேற ஒரு ஊருக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதங்கள் இல்லாம உங்களை வந்து சேரும். முன்ன சொன்ன மாதிரி கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்கு. வாழ்க்கை துணை உங்களுக்கு உடைய எதிர்பார்ப்புகளுக்கு துணை வருவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் மனம் விட்டு பேசுவீங்க. அவசரத்துக்கு கைமாத்தா வாங்கியிருந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவீங்க. பண வரவுக்கு இன்னைக்கு குறைவில்லை. அது மாதிரி பயணங்களால உங்களுக்கு மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய அதிகாரிங்க உங்களை மதிச்சு நடந்துப்பாங்க. அதிரடியான மாற்றம் இந்த நாள்ல உங்களுக்கு ஏற்படுங்க. அதுவே அரசியல் துறையில இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய கட்சி தலைவரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவீங்க. உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. இதே சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் செய்யறோம் அப்படின்னாக்க சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு இன்னைக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதற்கேற்ற முயற்சிகள்ல ஈடுபடுங்க. அதே மாதிரி ஷேர் மூலமா பணம் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க எண்ணங்கள் எல்லாமே ஈடருங்க. இதுவே தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில வசந்தம் வீசுங்க. அதே மாதிரி காதல் உறவுல இருக்கிறவங்க ஆண்களும் சரி பெண்களும் சரி, கசந்து போன காதல் கூட இன்னைக்கு இனிக்க செய்யும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டு. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்க வாய்ப்பு இருக்கு. விஐபிகள் வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்க விஐபிகள் கிட்ட நெருக்கமாவீங்க. மேலும் இந்த நாள்ல செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீங்க. வெளியே செல்றதுக்கு முன்னாடி வண்டி வாகனத்தை எரிபொருள் இருக்கா, பிரேக் நல்லா ஒர்க் ஆகுதா, இந்த மாதிரி செக் பண்ணி எடுத்துட்டு போங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திருமண கனவுகள் இன்னைக்கு நிறைவேற போகுதுங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க நல்ல பொறுப்பு கிடைக்கும். அதே மாதிரி புதுசா வண்டி, வாகனம், மனை இது மாதிரிலாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுதுங்க. இது எல்லாத்துக்கும் மேல மனைவி வழி உறவுக்காரங்களால, கணவர் வீட்டு வகை உறவுக்காரங்களால உங்களுக்கு ஆதரவு உண்டு. அதே மாதிரி எதிர்பார்த்த விலைக்கே பழைய மனையை விற்பீங்க. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய வீட்லயே கூடுதல் அறை கட்டுறது, இல்ல மேல ஒரு தளம் அமைக்கிறது, இந்த மாதிரியான முயற்சிகள் வந்து பலித்தமாகும். கல்யாண பேச்சுவார்த்தை ஏதாவது நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் செழிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது. உடன் உடன்பிறப்புகள் வழியில அனுகூலம் உண்டு. அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க யதார்த்தமா பேசுறத கூட சிலர் தவறா வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால பேசுறப்ப யோசிச்சு பேசுங்க. மத்தபடி இந்த நாள் பெருசா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் தராத ஒரு சாதகமான நாள்னே சொல்லி முடிக்கலாங்க.
மேலும் இந்த நாள்ல திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பா செஞ்சு முடிச்சுப்பீங்க. பிள்ளைகள் வந்து பொறுப்பா நடந்துப்பாங்க. உத்தியோகத்துல உயர் அதிகாரிங்க உங்ககிட்ட வந்து நேசக்கரம் நீட்டுவாங்க. எல்லாத்துக்கும் மேல எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியலையே அப்படின்னு சிரமப்பட்ட உங்களுடைய நிலையில மாற்றம் உண்டாகுது. சேமிப்புல அதிகமா கவனம் செலுத்துவீங்க. சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தொழில் போட்டிகளை தகர்த்தெறிய போறீங்க. அடுத்ததான் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா பேசுவாங்க. சமூகம் சார்ந்த பணிகள்ல உங்களுக்கு மரியாதை உயருதுங்க. வீடு வாகனங்களை சீர் செய்வீங்க. பெரியவங்களுடைய சந்திப்பினால மனமாற்றம் ஏற்படும். எதையுமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சில நெளிவு சுழிவுகளை கத்துப்பீங்க. வாழ்க்கை துணையின் வழியில ஆதாயம் கிடைக்கும். கவலைகள் மறையுது, கண்ணீர் மறையுது. சோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் சிறப்பா தாங்க இருக்கு. இதை தாண்டி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு அற்புதமான நாளுங்க. நீண்ட நாட்களாக நீங்க வருத்தப்பட்ட விஷயத்திற்கு இன்னைக்கு சந்தோஷம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த குடும்பத்தார் வகையிலும் சரி, கணவர் வகையிலும் சரி, உங்களுக்கு இன்னைக்கு பரிசுகளும் உண்டு, பாராட்டுகளும் உண்டு. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், குறைவில்லாத பணவரவு உண்டு. அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ பணியிடச்சூழல் சிறப்பா இருக்கு. நீங்க மேல் அதிகாரிங்க கிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதே மாதிரி கூட வேலை பார்க்குறவங்க உங்களுடைய பணிகளுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இத்தனை நாளா உங்க மீது குற்றம் சாற்றியவர்கள் கூட இன்னைக்கு அவங்களுடைய தப்பை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு நிப்பாங்க. ஒட்டுமொத்தமா இந்த நாள் அரசியல்வாதிகளுக்கும் சரி சிறப்பா தான் இருக்கு. அதே போல விவசாய பணிகள்ல விளைச்சல்ல லாபம் உண்டுங்க. கால்நடை வளர்ப்பிலுமே இன்னைக்கு நீங்க ஓரளவுக்கு பணத்தை பார்க்கலாம். இதோட இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அது வந்து ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், ஒரு பேக்கா இருக்கட்டும், ஒரு பேனாவா இருக்கட்டும், ஒரு பென்சிலா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில இந்த சிவப்பு நிறத்தை கூடயே வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் நம்ம வந்து பொதுப்படியா சிம்மம்னு அடையாளப்படுத்துவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்னைக்கு உங்களுக்கு மரியாதை உயருங்க. இன்னும் ஒரு படி மேல சொன்னா யோகமான நாள். திட்டமிட்ட செயல்கள் எல்லாமே நடக்கும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இதோட நண்பர்களுடைய சந்திப்பும் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதோட கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு உயருது. கையில் எடுக்கக்கூடிய வேலையை நடத்தி முடிச்சு லாபம் பார்ப்பீங்க. தந்தை வழி உறவுகளால அவருடைய ஆதரவின் காரணமா லாபத்தை அடைய போறீங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்படுங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளுங்க.
எதிரிகளால ஏற்படுற சங்கடங்கள் நீங்குது. வியாபாரத்துல வருமானம் அதிகமாகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இன்னைக்கு கடகடன் நடக்கும். அதே போல பிள்ளைகள் வழியில உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுது. ஒட்டுமொத்தமா நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாதான் சிம்மத்திற்கு அமைய பெற்றிருக்கு. சோ இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்கதான் அந்த செந்தில் வடிவேலனா வழிபாடு செய்யுங்கன்னு சொன்னேன். முருகா முருகான்னு இந்த நாள் முழுக்க நீங்க மனசுல நினைக்க நினைக்க உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கண்ணீர் மாதிரி கரைஞ்சு போகும். அதே போல இந்த நாளுடைய தொடக்கம் உங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கணும்? படுக்கையிலேருந்து ஏஞ்சிக்கும் போதே வீட்டுல கூடிய டிவிலையோ ஏதாவது ஒரு இதுலயோ போன்லயோ கந்த சஷ்டி கவசத்தை ஒலிக்க விட்டு இந்த நாளை தொடங்க. சிறப்பான மாற்றத்தை உணர்வீங்க. நாள் முழுக்க பாடலாம். முருகப்பெருமானோட துதியை பாட பாட உங்களுடைய கஷ்டங்களுக்கு வழி பிறக்கும். நீங்களே யோசிச்சிருப்பீங்க, ஆனா இது தெரியாம போச்சு, இத்தனை நாளா யோசிச்சுட்டு இருந்தனே கடவுளே, இது எப்பயே நான் செஞ்சு முடிக்க வேண்டியது. இந்த மாதிரி ஒரு ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ஒரு ஞான உதயத்தை அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஒரு சிறப்பான மாற்றத்தை அந்த முருகப்பெருமான்கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா பாடுங்க. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்து குமரா செந்தில் வடிவேலா தண்டாயுத பாணியே, என்னென்ன பேர் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லி அலைங்க. நீயே எனக்கு கதி, உன்னை விட எனக்கு வழி வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சாஷ்டாங்கமா அந்த முருகப்பெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்படைச்சிருங்க. அவர் பார்த்துப்பார். இனி அவருடைய வழியில நம்ம பயணம் பண்ணுவோம், போராடுவோம், முயற்சி பண்ணுவோம், உழைக்க ரெடியா இருப்போம். வழி பிறக்கும், அதிர்ஷ்டம் தொடரும். வாழ்த்துக்கள்.